தம்ப்நெயில்ல பார்த்திருப்பீங்களே ஒரு தம்பி, அந்த தம்பியோட பேர் என்னன்னு கூட தெரியாது. ஏன்னா நான் ப்ரோக்ராம பார்க்கவே இல்லை, வெறும் ப்ரொமோ மட்டும்தான் பார்த்தேன். ஆனா அந்த ஒரு ப்ரொமோ போதும் சார், முழுசா அந்த ப்ரோக்ராமை பார்க்கணுன்ற அவசியமே இல்லை. அதில் மோட்டிவேஷனை எங்கெங்கெல்லாமோ வந்து போய் தேடி போயெல்லாம் புக் பண்ணி டிக்கெட் புக் பண்ணி எல்லாம் போய் கேட்டுக்கிட்டு இருப்போம். சில நேரங்களில் நமக்கு படமெல்லாம் பார்க்குறப்ப பயங்கர மோட்டிவேஷனா இருக்கும். அதெல்லாம் வந்து போய் கேட்கறதோட சரி, போய் பார்க்கறதோட சரி, ஒன்ஸ் அந்த ரூமை விட்டு வெளியில வந்துட்டோம்னு வைங்கள, நம்மளை என்ன மோட்டிவேட் பண்ணாங்க, நம்ம எதுக்காக மோட்டிவேட் ஆனோம் அப்படின்றதே நமக்கு மறந்து போயிடும். அடுத்த வேலையை பார்க்க போயிடும். மோட்டிவேட்ன்றது உண்மையிலே சார் எங்க இருந்தோ வர்றதெல்லாம் கிடையாது, உள்ள இருந்து வரணும். வெளியில இருந்து எங்கேயுமே யாருமே உங்களை மோட்டிவேட் பண்ணிடவே முடியாது. அதெல்லாம் ஜஸ்ட் ஒரு மொமெண்ட் ஆஃப் இது, அவ்வளவுதான். அது ஒரு எமோஷன்ல அப்படியே வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த எமோஷன் எங்கே போகும்னு கூட நமக்கு தெரியாது. இந்த பையனுக்கு ரெண்டு கை இல்லை. அந்த ரெண்டு கை இல்லைன்றது பிறந்ததுலேருந்தே இல்லையா, இல்லை இடையில ஏதாச்சும் ஆக்சிடென்ட்ல அப்படி ஆயிடுச்சா அப்படின்றது தெரியல. பட் ஆனால் ரெண்டு கை, அந்த முழங்கைக்கு மேல வந்து அவருக்கு அந்த இது வளர்ச்சி இல்லை. அந்த பையன் முகத்துல அதை பார்க்கிறப்போ எந்த ஒரு இடத்துலையுமே தனக்கு இப்படி ஒரு குறைபாடு இருக்கு, நாம நார்மல் மனுஷன் இல்லை அப்படின்ற அந்த நினைப்பு கொஞ்சம் கூட இல்லை. முக்கியமா அந்த சிரிப்பு அவர் முகத்துல, அதாவது சில பேர் உள்ளுக்குள்ள வலியை வச்சுக்கிட்டு வெளியில சிரிப்பாங்க, அது அப்படியே அப்பட்டமா தெரியும். ஆனா எந்த வலியும் இல்லாம அந்த மனுஷன் என்னால எதையும் செய்ய முடியும், நான் எதையோ ஒண்ணு சாதிக்கத்தான் போறேன் அப்படின்ற அந்த பயங்கர கான்பிடென்ட்ல உட்கார்ந்து இருந்தாப்புல. உண்மையில சார் பாக்குறப்போ பயங்கர கூஸ் பம்ப் ஆயிடுச்சு. எவ்வளவு பேருக்கு கூஸ் பம்ப் ஆச்சுன்னு தெரியல, எனக்கு ஆச்சு. அதுல அந்த பையனுக்கு ஈக்குவலா அவங்களோட அந்த ஒய்ஃப், எப்போ இந்த சொல்லுவாங்கல்ல, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்ட்டு. உண்மையிலே ஒரு பொண்ணு நினைச்சா நம்மளை உருவாக்கவும் முடியும், ஒரு பொண்ணு நினைச்சா நம்மளை உருத்தெரியாம அழிக்கவும் முடியுன்றதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள். அதான் அந்த பொண்ணு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கு கை போயிருந்தா அந்த பொண்ணு அவர் கூட இருக்கிறதுல ஏதோ ஒரு லாஜிக் இருக்கு, ஏதோ ஒரு கட்டாயம் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஆனா அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடியே அவர் அப்படித்தான் இருந்திருக்காரு. சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கேட்டிருக்காங்க, இவர் கூட எல்லாம் நீ எப்படி வந்து ஃபேமிலி ரன் பண்ணுவ, ஒரு நார்மல் லைஃப் உன்னால லீட் பண்ண முடியுமா? ஒன்றும் இல்லை, என் புருஷன் என்னையே கட்டிப்பிடிப்பாரு, உன் புருஷனால உன்னைய கட்டி பிடிக்க முடியுமான்ற மாதிரி எல்லாம் கேட்டிருக்காங்க.
ஆனா அந்த பொண்ணு பாருங்க, அவர்கிட்ட அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கு என்ன பிடிச்சது உண்மையிலே, எதனால அந்த பொண்ணு அவர் மேல அந்தளவா, எப்படி அவ்வளவு ஸ்ட்ராங்கா ஒரு பொண்ணு, நார்மலா ஒரு பொண்ணால அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்க முடியாது சார். அதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு. ஏன்னா எதிர்பார்ப்புகள்ன்றது ரொம்ப யதார்த்தமாகி போச்சு. அவங்க ரொம்ப அதாவது பேசிக்கா எதிர்பார்க்கிற விஷயங்கள் என்னன்னா, நாம புருஷன் கூட நல்லா வந்து ஜாலியா ஊர் சுத்தணும், புருஷன் வந்து கையை பிடிச்சிக்கிட்டு போகணும் அப்படின்ற அந்த ஒரு பேசிக் விஷயம். பட் அதையெல்லாம் தாண்டி அந்த பொண்ணு வந்து அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பையன்கிட்ட அந்த பொண்ணு இந்த மாதிரிலாம் என் ஃப்ரெண்ட்ஸு கேட்குறாங்கன்னு சொல்றப்போ அந்த பையன் அந்த பொண்ணை அந்த கையை வச்சுக்கிட்டு தூக்கி வச்சு போட்டோ எடுத்து எல்லாருக்கும் மூஞ்சில தூக்கி அடிச்சிருக்காங்க சார். லைஃப் உண்மையிலே சார், அவர் ஒரு ட்ரம்மர். அந்த ட்ரம்மர் அந்த ட்ரம்மர்ல என்னன்னா, அவர் உள்ளுக்குள்ள ஒரு இது மாதிரி உரம் மாதிரி போட்டு அதை வச்சு ட்ரம் அடிச்சிட்டு இருக்காரு. எவ்வளவோ வழிகள் இருக்கு சார் உண்மையிலே. அதாவது நம்ம எப்படி வந்து லைஃப்பை லீட் பண்ணணும்னு நம்ம தான் டிசைட் பண்ணணும். ஒரு இடத்துல முடங்கி உட்காந்துட்டோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் நீ அதை விட்டு வெளியில வரவே முடியாது, முடிஞ்சு போச்சு. ஏன்னா நம்ம தான் வந்து ஒரு கேட்டை போட்டு அடைச்சி உள்ளுக்குள்ள சீல் பண்ணி வச்சிருக்கோங்க. அதை உடைக்கிறதுக்கு வெளியில இருந்து ஆள் வருவான், உள்ள இருந்தா வரணும். எவ்வளவு பெரிய சூழ்நிலை இருந்தாலும் நம்மளால வந்து எல்லாரும் தான் சொல்லுவாங்க, சொல்றவன் சொல்லிக்கிட்டே தான் இருப்பான், உன்னால முடியாது, நீ வேஸ்ட்டு, நீ என்ன ட்ரை பண்ணாலும் உனக்கு இவ்வளவுதான் லிமிட்டு, இதை தாண்டி உன்னால போக முடியாது, நிறைய பேசுவாங்க. ஆனா அது எல்லாத்தையும் மீறி வரக்கூடிய ஒரு சக்தி அவர்கிட்ட உன்கிட்ட தான் இருக்கணும். உனக்குள்ளேருந்து தான் அது வெளியில வரணும். ஏன்னா நீ யாருன்றது முதல்ல உனக்கு தான் தெரியணுமே தவிர மற்றவன் எல்லாரும் உன்னைய உன் கெப்பாசிட்டி என்ன, உன்னோட டேலண்ட் என்ன, உன்னோட will power என்ன அப்படின்றது அவனுக்கு தெரியாது. நியாயமா அவனை சொல்லி நீ தப்பே சொல்லக்கூடாது. நெகட்டிவ் ஃபோர்ஸஸ் வந்து நம்மளை உள்ள தூக்கி வச்சு அடைச்சு நம்மளை வந்து வெளியில எந்திரிக்க முடியாதபடி ஆக்க முடியும் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு தண்ணி இருக்குன்னு வைங்க, கெட்ட தண்ணியில இது வளராது, அதாவது அந்த விதைகள் வளராது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. கெட்ட தண்ணி அந்த விதையை ஒண்ணுமே பண்ண முடியாது, நல்ல தண்ணி மட்டும்தான். சுத்தி இருக்க நெகட்டிவ் எல்லாத்தையும் தள்ளி விட்டு, பாறையில செடி முளைச்சு மரம் முளைச்சு பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்துருக்கேன். எவ்வளவு பேர் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு, அந்த இடத்துல எப்படா மரம் வளரும், வேறு உள்ளுக்குள்ள போகுமா? மண்ணுன்னா ஈஸியா முட்டி மண்ணுக்குள்ள முட்டி முளைச்சு உள்ள போறது, அதுவே வேறு வந்து போராடி தான் போகும். ஆனா பாறைக்குள்ள முளைச்சு போறது அப்படி சிலதெல்லாம் இருக்குது.
நாம யாருன்றதை நாம தான் டிசைட் பண்ண. இந்த பையன் பயங்கர இன்ஸ்பயர் பண்ணிட்டா. அந்த பையனுக்கு ஈக்குவலா அந்த பொண்ணு பயங்கரமா இன்ஸ்பயர் பண்ணிடுச்சு. ரெண்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்க லைஃப்பை எப்படி லீவ் பண்ணணும், அவங்க லைஃப்பை எப்படி சந்தோஷமாகணும்னு அவங்க டிசைட் பண்ணிருக்காங்க. சுத்தி இருக்கிறவங்க டிசைட் பண்ணல. அதுதான் நம்மளும் செய்யணும். இந்த பையன் ஆக்சுவலி ஒரு ஹீரோ. நன்றி.